வரலாறை எதுக்கு பசங்களுக்கு கத்துக் கொடுக்குறோம்? ஏன்னா வரலாறு பல முக்கியமான பாடங்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை வரலாறு தான் நமக்கு கத்துக் கொடுக்குது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை கடந்து கடந்துதான் ஒரு சொசைட்டி முன்னேறுது, மெருகேறுது, பண்படுது. 800 வருஷம் முகலாயர்கள் ஆண்டாங்க, பிரிட்டிஷார்கள் 200 வருஷம் ஆண்டாங்கன்னா அவங்களுடைய பாதிப்பு இன்னைக்கு நம்மளுடைய கலாச்சாரத்துல, நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல, நம்மளுடைய கல்ச்சர்ல கண்டிப்பா இருக்கும். ஒருத்தர் முஸ்லிம் ஒருத்தர் கிறிஸ்டியனுங்கிறதுக்காக அதை ஒட்டு மொத்தமா தூக்கி எறிஞ்சிட முடியாது. நாம விரும்பினாலும் விரும்பலைனாலும் இந்த வரலாறு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பகுதி. அப்ப அந்த வரலாறுல இருந்து என்ன நல்லதை நாம எடுத்துக்க முடியும், என்ன நல்லதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும் அப்படிங்கறத நாம யோசிக்கணும். அதை விட்டுட்டு என்னைக்கோ நடந்த வரலாற்று பிழைக்காக இன்னைக்கு இருக்கிறவங்களெல்லாம் நாங்க பழி வாங்குவோம் அப்படின்னு முட்டாள்தனமா இறங்குறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்ப சிலபஸ்ல இருந்து இதெல்லாம் தூக்கிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு இது போய் சேராம இருக்குமா? இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். Information is power. AI assistance எவ்வளவு ஆப் வந்துருச்சு. ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்வி சம்பந்தமான ஒட்டுமொத்த நாலேஜையும் ஒரு நிமிஷத்துல போன்ல கொடுத்துருது. நீங்க ஸ்கூல் சிலபஸ்ல இருந்து முகலாய வரலாறையோ இல்ல ஆங்கிலேயர் வரலாறையோ எடுத்துட்டா இன்னைக்கு இருக்கிற பசங்க அதை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த சாஃப்ரனைசேஷனை தான் நாம எதிர்க்கிறோம்.